வணக்கம் மக்களே, CLIQ VIEW MEDIA அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்து நாங்கள் 3 ஆண்டுகளை நிறைவு செய்துவிட்டோம். தற்போது நாங்கள் 4வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறோம் உங்களுடைய பேராதரவோடு. CLIQ VIEW MEDIA அப்படிங்கிற இந்த செய்தி நிறுவனம் எந்தவித அரசியல் கட்சியுடைய ஆதரவுமின்றி, அவர்களுடைய நிதி ஆதரவுமின்றி தன்னிச்சையாக செயல்படக்கூடிய ஒரு செய்தி நிறுவனம். இந்த நிறுவனம் மக்களுடைய விருப்பத்திற்கேற்ப செய்திகளை நடுநிலையாகவும் நியாயமான முறையிலும் உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். நாங்கள் தொடர்ச்சியாக தன்னிச்சையாக செயல்பட வேண்டும் என்றால் திரையில தெரியக்கூடிய இந்த QR கோடை ஸ்கேன் செய்து உங்களால் இயன்ற உதவிகளை எங்களுக்கு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதிமுக தற்போது ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் சுனாமி அந்த கட்சிக்குள்ளே வீசிக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏனென்றால் தொடர்ச்சியாக எடப்பாடி தலைமையில் இருக்கக்கூடிய இந்த அதிமுக தொடர்ச்சியாக சரிவை சந்தித்து கொண்டு வருகிறது. ஓபிஎஸும் சசிகலாவும் எல்லா தொண்டர்களும் ஒன்றிணைவோம், நாம் அனைவரும் ஒன்றிணைந்து வீழ்ச்சியடைந்த அதிமுகவை மீட்டு வெற்றி பாதைக்கு எடுத்து சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி 2 பேருமே அழைப்பு விடுத்திருக்காங்க. இந்த அழைப்பை வந்து எஸ்பி வேலுமணியும் புறக்கணிச்சிருக்காரு, ஜெயக்குமார் அவர்களும் அந்த கருத்தை வந்து புறக்கணித்திருக்கிறார். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் அதிமுக ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் அண்ணாமலையும் அதிமுகவின் மீது மிக கடுமையான ஒரு வார்த்தை போரை கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சராக இருந்த ஜெயக்குமார் அவர்கள் அண்ணாமலையை பார்த்து அண்ணாமலை ஒரு புள்ளி விவர ராஜா அப்படிங்கிற அடிப்படையில் பேசியிருக்காரு. மேலும் அண்ணாமலையால தான் இந்த கூட்டணியே உடைஞ்சது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அண்ணாமலை பதவியில் இருப்பாரா மாட்டாரா, நீங்கள் உங்கள் பதவியை காப்பாற்றிக்கோங்க ஐயா, எங்கள் கட்சியை பற்றி கமெண்ட் பண்ணலாம் வேண்டாம், உங்கள் பதவியில் நீங்கள் இருக்கீங்களான்னு பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு கடுமையான வார்த்தை ஜாலத்தை வந்து ஒரு வார்த்தை போர் வந்து இருவர்களுக்கிடையுமே நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலை தான் அதிமுகவுடைய எதிர்காலம் என்னாகும், அதிமுக அடுத்து எதை நோக்கி பயணிக்க போகிறது, அதிமுகவில் தொண்டர்கள் எதிர்பார்ப்பது என்ன அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே. பொன்மனச்செம்மல் எம்ஜிஆரால் நிறுவப்பட்டு புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களால் வழிகாட்டப்பட்ட ஒரு மாபெரும் இயக்கம், 1.5 கோடி தொண்டர்களை உடைய இயக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது AIADMK தான். அப்பேற்பட்ட மாபெரும் இயக்கம், ஒரு இராணுவ கட்டுப்பாட்டோடு ஜெயலலிதாவால் வழிநடத்தப்பட்ட இயக்கம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்க இடம் தெரியாமல் ஒரு குறைந்தபட்ச வெற்றிக்காக ஏங்கி கொண்டிருக்கிற, அதாவது தாயின் பாலுக்காக ஏங்கி கொண்டிருக்கிற ஒரு குழந்தையை போல ஒரு வெற்றிக்காக ஏங்கி கொண்டிருக்கிற ஒரு கட்சியாக அந்த கட்சி இருந்து கொண்டிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை அந்த கட்சியோட அடிமட்ட தொண்டர்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கு. இது ஏன் இந்த தொடர் தோல்விகளால் அதிமுக வந்து சிதைந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத அதிமுகவுடைய தலைமையும் மற்றும் 2ஆம் கட்ட 3ஆம் கட்ட தலைவர்களும் ஒரு சுய பரிசோதனை வந்து செய்து பார்க்கக்கூடிய ஒரு நேரம் தான் அப்படின்னு நான் சொல்றேன். இந்த நிலை தொடர்ந்தால் அதிமுகவுடைய வாக்கு வங்கி மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி அடையும். ஏன்னா ஒரு வெற்றி கொடுக்க வேண்டியது ஒரு கட்சியுடைய தலைவனுடைய கடமை, அதற்கு அவர் அயராது பாடுபண்ண வேண்டும். ஆனால் எடப்பாடி என்ன சொல்றார்?
2026 பார்த்துக்குவோம், இது ஏற்கனவே தெரிந்த விஷயம்தான் அப்படின்னு கண்ணீரோடு நான் ஒரு மடல் தொண்டர்களுக்கு எழுதினேன். ஒரு கடிதத்தை எழுதி அந்த கட்சி தன்னுடைய ஃபேஸ்புக் பேஜில் அஇஅதிமுகவுடைய கட்சி தலைமை வெளியிட்டிருக்கு. இதை எந்த வகையில் வந்து ஒரு தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? ஒரு கட்சி தலைவன் அப்படிங்கிறவன் வந்து ஒரு தோல்விக்கான காரணத்தை மக்கள்கிட்ட சொல்கிறேன், இதற்காக நான் கண்ணீர் சிந்துறேன் அப்படின்னு சொல்கிறதை எப்படி தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? இது வந்து ஒரு தலைவருக்கு உண்டான பாணியா, ஒரு தலைவருக்கே உரித்தான செயலா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எல்லா தொண்டர்கள் மத்தியிலுமே, அதிமுகவுடைய அடிமட்ட தொண்டர்கள் மத்தியில் எழக்கூடிய ஒரு கேள்வி தானே இது. எடப்பாடி கையில் இதுக்கு என்ன பதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இந்த முழு முதல் தோல்விக்கும் பொறுப்பு யாருன்னு கேட்டிங்கன்னா எடப்பாடி அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக மக்களுடைய மனநிலை என்னவா இருந்தது? ஆரம்பம் முதலாகவே பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு நிலையில தான் தமிழக மக்கள் இருந்தார்கள். அந்த விஷயத்தை திமுக மிக கச்சிதமாக கையில் பிடிச்சிட்டாங்க. அதை வச்சு அவங்க அடிக்க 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 இன்னைக்கு 40க்கு 40 ஃபுல் ஸ்வீப் பாண்டிச்சேரியை சேர்த்து. அதற்கு என்ன காரணம்? தமிழக மக்களுடைய மென்டாலிட்டி பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருக்காங்க. அப்போ இவர்கள் அதிமுக பாஜக ஆதரவு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் போகும்போது எவன் ஓட்டு போடுவான்? ஸோ மக்களுடைய மனநிலையை சரியாக கணிக்க தெரியாத ஒரு தலைவராக எடப்பாடி இருந்து விட்டாரா, இல்லை அந்த கட்சிக்கு சரியான ஆலோசனைகளை கொடுக்க யாரும் இல்லையா அப்படிங்கிற ஒரு செய்தி நமக்கு என்ற கேள்வி நம்ம மனதில் எழுந்துகிட்டே இருக்கு. கண்டிப்பாக எடப்பாடிக்கு இது போயிருக்கும், மக்களுடைய மனநிலை பாஜக எதிர்ப்பு தான் அப்படின்னு கண்டிப்பாக அவருக்கு போயிருக்கும். பட் ஆனாலும் அரசியல் அழுத்தங்கள், பாஜக மீது இருந்த ஒரு அழுத்தம் கூட அவர்களுக்கு இருந்திருக்கலாம். அதான் இருந்திருக்கலாம் இல்லை, பாஜகவுடைய அழுத்தம் காரணமாக தான் கடைசியில் அவர்கள் எப்படியாவது வெளியே வந்துடுவோன்ட்டு எடப்பாடி பிச்சு உதறிட்டு வெளியே வந்துட்டார். பட் வந்தாலும் பிரச்சாரங்களில் அவர் எங்கேயுமே பாஜக எதிர்ப்பு நிலைப்பாட்டை ஒரு வெளிப்படையாக டிரான்ஸ்பரண்டாக சொல்லலை. முதல்வர் ஸ்டாலின் எப்படி அழகாக பாஜக எதிர்ப்பு நிலைப்பாட்டை, எப்படி ஒரு பாஜக எதிரான ஒரு தாக்குதலை எல்லா இடத்துலையும் பிரச்சாரங்களில் போகும்போது வைக்கிறார். அதை வைக்க தவறிவிட்டவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அப்படி இருக்கும்போது எப்படி மக்கள் அதிமுகவிற்கு ஓட்டு போடுவாங்க? நீங்கள் எந்த இடத்துலையாவது பாஜகவை விமர்சனம் செய்தியோ பாஜகவை கடுமையாக விமர்சித்தோ எந்த இடத்துலையுமே எடப்பாடி வந்து பிரச்சாரம் செய்யவே இல்லை. ஒரு மேம்போக்கான துணியை ஒரு தாமரை இலை மேலே நீர் போல ஒரு பட்டும் படாமலும் தான் வந்து பாஜக வந்து எடப்பாடி வந்து விமர்சித்தார். ஸோ இதைத்தான் வந்து முதல்வர் MK Stalin அண்ணா அதிமுகவும் பாஜகவும் கள்ள கூட்டணியில் இருக்கிறாங்க அப்படிங்கிற அவர் தொடர்ச்சியாக வந்து வலியுறுத்திக்கிட்டே இருந்தார். ஸோ இந்த இடத்துல அதிமுக தோல்வி அடைஞ்சிருச்சு, அதிமுக ஒரு சரியான நிலைப்பாட்டை எடுக்கல, அவங்க ஸ்டாண்டு தெளிவில்லை அப்படிங்கிறத மக்கள் மத்தியில் மக்கள் தெளிவாக உணர்ந்துட்டாங்க. மக்களை வந்து இந்த காலங்களில் பைத்தியக்காரங்களாக நினச்சாங்கன்னா அப்படின்னு நினைக்கிற கட்சிக்காரங்க தான் முட்டா பசங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏனென்றால் மக்களுக்கு தெளிவாகவே தெரியும், எல்லா விஷயங்களுமே அவங்களுடைய உள்ளங்கையில் இருக்குது. அப்படி இருக்கும்போது மக்களை ஏமாற்றுவது என்பது நடக்காத காரியம். ஸோ இந்த விஷயத்தில் எடப்பாடி ஒரு தோல்வியின் நாயகனாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏனென்றால் ஒவ்வொரு கட்சியோட அடிமட்ட தொண்டனும் வெற்றி அப்படிங்கிறது நம்ம கட்சிக்கு வரணும், அந்த வெற்றி மூலமாக அதிகாரத்தை கைப்பற்றி நம்ம ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு தான் எல்லா தொண்டனுமே நினைப்பாங்க. அதிமுக தொண்டர்களும் அதற்கு விதிவிலக்கில்லை. ஆனால் எடப்பாடி அதை செய்ய தவறிவிட்டார். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில தான் ஓபிஎஸும் சசிகலாவும் வந்து கட்சியை மீட்டெடுப்போம், வெற்றி பாதைக்கு கட்சியை அழைத்து செல்வோம் சொல்லி ஒரு ஒருங்கிணைந்த கூக்குரலை வெளிப்பட்டிருக்காங்க. பட் இது உண்மையிலே பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயமாகத்தான் பார்க்கிறேன். ஆனாலும் ஓபிஎஸ் அவர் பாஜக ஆதரவு நிலைப்பாட்டை உடையவர். அவர் எப்பவுமே வந்து இப்போ மோடி தான் வந்து பிரதமராக வரணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர். ஸோ அப்படிப்பட்ட ஓபிஎஸ்ஸை நம்பி அவர் பின்னாடி அதிமுக தொண்டர்கள் செல்வார்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு $1 மில்லியன் கொஸ்டின் தான். கண்டிப்பாக ஓபிஎஸ்ஸை நம்பி அதிமுக தொண்டர்கள் யாரும் பயணிக்க மாட்டார்கள். சசிகலா என்ன சொல்றாரு, அவரும் வாங்க ஒருங்கிணைந்து பயணிப்போம் அப்படிங்கிறார். சசிகலா மீது பல்வேறு வழக்குகள் இருக்குது. ஸோ மோடி திரும்பவும் ஆட்சிக்கு வந்தால் அது தூசி தட்டப்படும். ஸோ அப்படி இருக்கும்போது சசிகலாவால் வந்து பாஜகவை எதிர்த்து ஒரு அரசியல் செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு சிக்கலான விஷயம்தான். இப்பேற்பட்ட சூழ்நிலையில் மீண்டும் மோடி தன்னுடைய ஆட்சியை பிடித்து விட்டார், 3.0 தொடங்கிவிட்டார். மோடியை எதிர்த்து அதிமுகவால் மீண்டும் தமிழகத்தில் அரசியல் பண்ண முடியுமா? ஒரு வெற்றிக்கு கட்சியை அழைத்து செல்லக்கூடிய அளவில் ஒரு ஆக்டிவான ஒரு பொலிட்டிக்கல் லீடராக எடப்பாடி எமர்ஜ் ஆவாரா, கட்சியை வெற்றி பாதைக்கு வழிநடத்தி செல்வாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு $1 மில்லியன் கொஸ்டின் தான். ஸோ அதற்கு கட்சியில் அமைப்பு ரீதியாக சில பல மாற்றங்களை செய்யணும், கட்சியில் இருக்கக்கூடிய புதிய தலைவர்களை கண்டெடுத்து கொண்டு வரணும். ஸோ எடப்பாடி பாஜக ஆதரவு நிலையிலே இருந்தார் அப்படின்னா கட்சியை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்வதுங்கிறது ஒரு மிகப்பெரிய கஷ்டம். எப்படி அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு முதலமைச்சராக இருந்தாலும் கூட பாஜகவுடைய எதிர்ப்பு நிலைப்பாட்டை கடுமையாக கடைபிடித்து தற்போது சிறையில் இருக்கிறார். ஸோ அதே போலத்தான் எடப்பாடி அவர்களும் ஒரு கடுமையான எதிர்ப்பு நிலைப்பாட்டை பாஜகவுக்கு எதிராக கொண்டு வந்தால் தான் அவரால் இந்த அதிமுக அப்படிங்கிற அந்த கட்சியை வந்து தமிழகத்தில் வெற்றி பாதைக்கு அழைத்து செல்ல முடியும். இல்லை என்றால் அதிமுகவுடைய வாக்கு வங்கி மிகப்பெரிய அளவில் சரிய தொடங்கும். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா சில இடங்களில் அதிமுக 3வது இடத்துக்கு போயிருக்கு, இன்னும் சில இடங்களில் 4வது இடத்துக்குலாம் போயிருக்கு. இதெல்லாம் ஒரு அதிர்ச்சிக்குரிய விஷயமாகத்தான் நான் வந்து பார்க்குறேன். ஸோ அதிமுகவுடைய வாக்கு வங்கியிலே பாஜகவும் நாம் தமிழர் கட்சியும் தற்போதே கரையான் போல அரிக்க துவங்கிவிட்டது. இந்த நிலை தொடர்ந்தால் அதிமுக ஒரு மிகப்பெரிய சிக்கலை சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வையாக தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.